லக்ஷிதா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற கதை தலைப்பு வந்து ஓநாயும் ஆட்டுக்குட்டிகளும். ஒரு ஊரில் வந்து ஒரு 7 ஆட்டுக்குட்டி இருந்துச்சா. அவங்க அம்மாவும் வாழ்ந்து வந்தாங்களாம். அப்போது ஒரு ஓநாய் காத்து இருக்குமா, எப்போ பார்த்தாலும் நீ இந்த இது ஆட்டுக்குட்டிங்களை சாப்பிடணுன்ட்டு. அப்போது வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஒரு நாள் ஆட்டுக்குட்டி வீட்டில் சாப்பாடு இல்லையாம். அவங்க அம்மா வெளியில் போயிட்டு சாப்பாடு தேட போவாங்களாம். அப்போ பசங்க கிட்ட சொல்லிட்டு போவாங்களாம், பசங்களே நீங்கள் எங்கே இருங்க, ஓநாய் வந்து ஏமாத்தும் உங்களை சாப்பிட்றதுக்கு, அதுக்காக நீங்கள் யாருமே வெளில வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிடுவாங்களாம் அவங்க கிட்ட. அப்போ ஓநாய் வந்து வெளியில இருந்து சொல்லுமா, நான் தான் உங்க அம்மா வந்திருக்கேன், வெளியில வாங்க பசங்களே அப்படின்னுமா. அப்போ ஓநாயோட கால் தெரியுமா. அப்போ ஒரு ஆட்டுக்குட்டி சொல்லுமா, ஓநாயே நீ தானே எங்க அம்மா வாய்ஸ்ல வந்து பேசுறேன்னு சொல்லுமா. அடுத்தது ஆட்டுக்குட்டி ஓநாய் அப்படியே போயிடுமா. ஆட்டுக்குட்டியும் பத்துப்பாங்களா எல்லாருமே. அப்போ மறுநாள் வந்து ஓநாய் வந்து அவங்க அம்மா வாய்ஸ்ல ப்ராக்டிக்ஸ் பண்ணிட்டு வந்து சொல்லுமா, காலையும் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து சொல்லுமா, பசங்களே நான் தான் உங்க அம்மா வந்திருக்கேன்ட்டு. அப்போ கதவு ஓப்பன் பண்ணிடுவாங்களாம். அப்போ ஓப்பன் பண்ணிட்டு இருக்கும் போது எல்லாருமே இருப்பான், எல்லா ஆட்டுக்குட்டிங்களும் ஓடி ஓடி இருக்குமா. அப்போ ஓநாய் வந்து எல்லாரையும் சாப்பிட்டுருமா. அப்போ ஒரே ஒரு ஓநாய் மட்டும் மணி டைம் மிஷின் பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்குமா, அதுக்கு பின்னாடி போய் மாட்டிக்குமா. அப்போ ஓநாய் எல்லா குட்டிங்களும் சாப்பிட்டுட்டு அது வீட்டை சாத்திட்டு போயிடுமா. அப்போ அவங்க அம்மா வந்து ஆட்டுக்குட்டிங்களே ஆட்டுக்குட்டிங்களே எங்க போறீங்கன்னு சொல்லி அவங்க அம்மா அழுதுகிட்டே இருப்பாங்களாம். அப்போ வந்து அம்மா நான் இங்க இருக்கேம்மா, டைம் மிஷினுக்கு பின்னாடி இருக்கேம்மா, வந்து காப்பாத்துங்கம்மா. அப்ப அவங்க அம்மாவும் வந்து கூட்டிட்டு போயிடுவாங்களாம். அடுத்தது ஊசியும் ஒரு தைக்கிற நூலும் எடுத்துட்டு வர சொல்லுவாங்களாம், கத்திரிக்கோலையும். அப்ப ஆட்டுக்குட்டி அப்ப தூங்கிடுமா. அவங்க அம்மா ஆட்டுக்குட்டியை எழுப்பி அவங்க ரெண்டு பேரும் போவாங்களாம். ஓநாய் பத்துட்டு இருக்குமா, அது வயித்தை கிழிச்சு எல்லா ஆட்டுக்குட்டிங்களும் வெளியில எடுத்து அந்த ஆட்டுக்குட்டிக்குள்ள நூலை வச்சு தைச்சிருவாங்களாம். கல்லெல்லாம் வச்சு தைச்சிருவாங்களாம். அப்போ ஆட்டுக்குட்டி எல்லாருமே சந்தோஷமா விளையாடிட்டு இருப்பாங்களாம். அப்போ ஓநாய் வந்து தண்ணி குடிக்கலான்னு போகுமா கிணத்துக்கிட்ட. அப்போ எட்டி பார்க்கும்போது அப்படியே கீழே விழுந்துருமா.